வணக்கம் நண்பர்களே. அயோத்தி நகரத்து மக்கள் எப்படியெல்லாம் சந்தோஷமா நிறைவா வாழ்ந்தாங்கன்னு கம்பர் வர்ணிக்கிற இடம் இது.
பொருந்திய மகளிரோடு வதுவையில் பொருந்துவாரும், பருந்தொடு நிழல் சென்றன்ன இயல் இசைப் பயன் துய்ப்பாரும், மருந்தினும் இனிய கேள்வி செவி உற மாந்துவாரும், விருந்தினர் முகம் கண்டு அன்ன விழா அணி விரும்புவாரும்.
பொருந்திய மகளிரோடு வதுவையில் பொருந்துவாரும் அப்படின்னா எல்லா பொருத்தமும் அமைஞ்ச மனைவியோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா குடும்பம் நடத்துறவங்க அங்கே இருந்தாங்களாம். பத்து பொருத்தமும் பக்காவா அமைஞ்ச ஜோடிகள். அடுத்து பருந்தொடு நிழல் சென்றன்ன இயல் இசை பயன் துய்ப்பாரும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, பருந்து பறக்கும்போது அதோட நிழலும் கூடவே போகும் இல்லையா? அது மாதிரி இயலும் இசையும் சேர்ந்த பாடல்களை கேட்டு ரசிச்சு அதுல மூழ்கி போறவங்களும் இருந்தாங்களாம். பாட்டு வரிகளும் இசையும் பிரிக்க முடியாததுன்னு கம்பர் அழகா சொல்றாரு பாருங்க. மருந்தினும் இனிய கேள்வி செவி உரமாந்துவாரும். அடடா, இதைவிட இனிமையான விஷயம் வேற என்ன இருக்க முடியும்? சாகா மருந்து கிடைச்சா கூட அவ்வளவு இனிமையா இருக்காதாம். நல்ல விஷயங்களை கேட்டு அறிவை வளர்த்துக்கிறவங்க அங்கே இருந்திருக்காங்க. கேள்வி செல்வம்னு சும்மாவா சொன்னாங்க? கடைசியா விருந்தினர் முகம் கண்டு அன்ன விழா அணி விரும்புவாரும். வீட்டுக்கு வந்த விருந்தாளியோட முகத்தை பார்த்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டு உபசரிக்கிறதையே ஒரு விழாவா கொண்டாடுற மக்களும் அயோத்தியில இருந்தாங்களாம். உபசரிப்புக்குன்னே ஒரு தனி இடம் கொடுத்த ஊர் அது. இந்த நாலு விஷயத்தையும் கம்பர் சொல்லும்போது அயோத்தி மக்கள் எவ்வளவு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னு புரியுது. கல்யாணம், கலை, அறிவு, உபசரிப்புன்னு எல்லாத்துலேயும் சிறந்து விளங்கியிருக்காங்க.